இது உங்கள் Top News சேனலின் ஆரோக்கியமான வாழ்க்கை.
Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
தக்காளியில் உள்ள அமிலத்தன்மை மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நம் சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்தி பல்வேறு சரும பிரச்சனைகளில் இருந்து உடனடி தீர்வுகளை அளிக்கின்றது. தக்காளியை முகத்தில் தேய்ப்பதால் ஏற்படும் நன்மைகள் என்ன என்பதை பற்றி நாம் இந்த பதிவில் காண்போம். தக்காளியில் விட்டமின் ஏ மற்றும் விட்டமின் சி உள்ளது. எனவே இதை முகத்தில் தேய்க்கும் போது முகப்பரு பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறது. முகத்தை மிகவும் அசிங்கமாக வெளிக்காட்டும் மேடு பள்ளங்களை தடுக்க தினமும் தக்காளியை துண்டாக்கி முகத்தில் தேய்த்து 10 நிமிடங்கள் ஊற வைத்து பின் கழுவ வேண்டும். வெயிலால் ஏற்படும் கருமையை போக்க தினமும் இரவில் படுக்கும் முன் தக்காளி துண்டை முகத்தில் தேய்த்து 15 நிமிடங்கள் ஊற வைத்து குளிர்ந்த நீரில் முகத்தை கழுவ வேண்டும். முகப்பொலிவை அதிகரிக்க தக்காளியை துண்டாக்கி தேனில் நனைத்து முகத்தில் தேய்த்து 10 நிமிடங்கள் கழித்து கழுவ வேண்டும். முகத்தில் எண்ணெய் அதிகம் வழிவதை தடுக்க தக்காளியை தினமும் முகத்தில் தேய்த்து 15 நிமிடங்கள் ஊற வைத்து கழுவ வேண்டும். தினமும் மாலையில் முகத்தை கழுவி 1 டேபிள் ஸ்பூன் தக்காளி ஜூஸ் மற்றும் சிறிது எலுமிச்சை சாறு கலந்து முகத்தில் தடவி 5 நிமிடங்கள் கழித்து வெதுவெதுப்பான நீரில் கழுவ வேண்டும். இதனால் சருமம் பொலிவாகும். தக்காளி சாற்றுடன் தயிர், தேன் மற்றும் எலுமிச்சை சாறு கலந்து அதை முகத்தில் தடவி 15 நிமிடங்கள் ஊற வைத்து குளிர்ந்த நீரில் கழுவ வேண்டும். இதை வாரம் ஒருமுறை பின்பற்றினால் நல்ல பலனை பெறலாம்.
இது போன்ற மருத்துவ குறிப்புகளை மேலும் அறிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.